Pradosham என்பது இந்து மதத்தில் மிகவும் முக்கியமான ஒரு புனித நாளாகும். இது சிவபெருமானை வழிபடும் நாளாக கருதப்படுகிறது. பிரதோஷம் ஒவ்வொரு மாதமும் இரண்டு முறை நடைபெறும். ஒன்று, சுக்ல பக்ஷ பிரதோஷம், வளர்ந்த நிலவில் பௌர்ணமி வந்த பிறகு. இரண்டு, கிருஷ்ணபக்ஷ பிரதோஷம், குறைந்த நிலவில் அமாவாசை வந்த பிறகு. இவை இரண்டும் திரையோதசி திதியில் பதிமூணுவது நாளில் நிகழ்கின்றன. பிரதோஷம் எப்போது? பிரதோஷம் காலை, மதியம், இரவு என மூன்று காலங்களில் வழிபாடுகள் நடக்கும். ஆனால் மாலையிலான நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை சமயம் இடையே இருக்கும் முக்கியமான நேரமாக கருதப்படுகிறது. இதுவே பிரதோஷ காலம். பிரதோஷத்தின் முக்கியத்துவம்: சிவபெருமான் மகிழும் நாள். இந்நாளில் விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் பாவங்கள் மன்னிக்கப்படும் என நம்பப்படுகிறது. ஆரோக்கியம், செல்வம், சாந்தி கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. சொல்லி வேண்டுமானால் பிரதோஷம் என்பது சிவனை தவமிருந்து இறை அருள் பெற சிறந்த நாளாகும். சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யலாம். பாலால், தயிரால், தேனால், விபூதியால், தண்ணீரால். ஓம் நமசிவாய என்ற மந்திரத்தை ஜபிக்கலாம். மகா மிருத்யுஞ்சய மந்திரம் அல்லது சிவ பஞ்சாட்சர மந்திரம் ஜபிக்கலாம். இரண்டாம் விரதம் விழா நோன்பு. சாயங்கால வரை விரதம் இருந்து பின்னர் சிறிய நிவேதனம் செய்து உண்பது வழக்கம். நெத்தியில் விபூதி தரித்து மனதை புனிதமாக வைத்து விரதம் வைக்க வேண்டும். மூன்றாம் பிரதோஷ கால பூஜை. சாயங்கால பிரதோஷ வேளையில் சிவன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது சிறந்தது. நடராஜர் மற்றும் சிவபெருமான், பார்வதி அம்மனுக்கு தீபம் காட்டலாம். நான்காவது அன்னதானம் அல்லது சேவை. ஏழை அடியார்கள் அல்லது கோவில்களில் பங்களிப்பு செய்தல், உணவு வழங்குதல் புண்ணியமாகும். ஐந்தாவது பாடல்கள், ஸ்லோகங்கள். சிவபுராணம், தேவரம், திருவாசகம் போன்ற சிவ பக்தி பாடல்களை பாடலாம். சிவா சிவா என்று மனதில் கூறிக்கொண்டு சிவனை தியானிக்கலாம். பிரதோஷத்தின் பலன்கள்: பாப விமோசனம், பாவங்கள் நீங்கும், மன அமைதி, ஆரோக்கியம் மற்றும் இன்பம், சிவபெருமான் கருணை பெற்ற வாழ்வு.